Adukkalai Vasam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரேஷன் அரிசியை வச்சு ஒரு சாஃப்டான பணியாரம் செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். அதை மூணையும் பயன்படுத்தி எப்படி சாஃப்டான பணியாரம் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி இருந்துச்சுன்னா ரேஷன் அரிசி எடுத்துக்கோங்க. குண்டு அரிசி இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலான இட்லி அரிசி அதை பயன்படுத்தலாம். இதுக்கு அதுக்கு முதல்ல முக்கியமாக தேவைப்படுறது வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரு பதினஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. பதினஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. அப்படி கிராம் கணக்கில் அளக்க முடியலன்னா உங்களோட கைப்பிடியால் முக்கால் கைப்பிடி, ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு அதை நாலாக ஸ்ப்ளிட் பண்ணி மூணு மூணு பங்கை மட்டும் நீங்கள் அதில் எடுத்துங்க. ஒரு ஒரு பங்கு அதை விட்டுருங்க. முக்கால் கை பொடி, ஒரு புடியால் பிடிச்சதுக்கப்புறம் வெந்தயத்தை ஒரு கைப்பிடி பிடிச்சிட்டிங்கன்னா அதில் வந்து முக்கால் வாசி எடுத்துக்கோங்க. கால் கால் பங்கை வந்து எடுத்துக்காமல் முக்கால் பங்கை மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்தது அரிசி. அரிசி அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து படி படி இருக்கு இல்லையா, அந்த படியால் முக்கால் படி. இது ரெண்டையும் வந்து ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். அது நல்லா ஊறுனுச்சுன்னா அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், பணியாரமும் நல்லா சாஃப்டாக வரும். இந்த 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 படி எல்லாருக்கிட்டையும் இருக்கும் இல்லையா, இந்த படிக்கு முக்கால் படிக்கு முக்கால் புடி. இதே ஒரு படி ஃபுல்லாக எடுத்திங்கன்னா ஒரு கைப்பிடி வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது நைட் ஃபுல்லாக ஊறி ரெடி ஆயிடுச்சு. இப்போது அதை கிரைண்டரில் போட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கலாம். தனித்தனியாக தான் அரைக்கணும். முதல்ல வெந்தயத்தை நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கிட்டு எடுத்துட்டு அடுத்தது அரிசியை போட்டு நல்லா நான் அரிசியும் நல்லா சாஃப்டாக அரைக்கணும். தண்ணி நிறையா சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து அரிசியை நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு, அரிசிக்கு தண்ணி பத்தலைன்னா நம்ம அரைச்சோம்ல வெந்தயம், அதை கடைசியில் அது டைட்டாக ஓடுற டயத்தில் வந்து கொஞ்சம் ம அதாவது முக்கால்வாசி மசிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப டைட்டாக ஓடும். அந்த டயத்தில் அந்த வெந்தயத்தையும் சேர்த்து அதில் போட்டோம்னா நல்லா ஈஸியாக ஓட ஆரம்பிச்சிரும். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சி சாஃப்டாக எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக மசிய விட்டுருங்க. கைக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும், நைஸாக மசிஞ்சிடணும். இப்போது ரெடி ஆயிடுச்சு மாவு. இதில் வந்து ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் இல்லைன்னா ஆறு ஏலக்காயை நல்லா இடித்து அதில் போட்டுக்கலாம். இதுக்கு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை கிலோ சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லை, வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லத்தில் உள்ள தூள், அந்த சர்க்கரை வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும் இதுக்கு. அது அரை கிலோ எடுத்திருக்கேன். முக்கால் படிக்கு அரை கிலோ சர்க்கரை சரியாக இருக்கும். அதே மாதிரி அரை உங்களுக்கு வெயிட் வெயிட் பண்ணுற மிஷின், வீவிங் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா அது அரை கிலோவுக்கு அரை கிலோ சர்க்கரை. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவர் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் அதை விட்டுருங்க. டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி வச்சு மூடி வச்சுருங்க.
நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை நம்ம பணியாரம் பணியாரமாக சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் நான்ஸ்டிக் கல் யூஸ் பண்ணுறேன். மண்கல் யூஸ் பண்ணால் என்ன ஆனிச்சுன்னா அது வந்து எல்லா இடத்துக்கும் ஹீட் பரவலை, எதனாலன்னு தெரியலை. அதனால் அதில் நான்ஸ்டிக்கில் நான் இது யூஸ் பண்ணுறேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணலை, கடைசியில் தான் ஸ்கிப் பண்ணேன். அப்படியே ரியலாக எப்படி இருக்கணுங்கிறத காமிக்கிறதுக்காக நான் வீடியோ ஸ்கிப் பண்ணலை. இப்போ வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அதை திருப்பிடலாம் பணியாரத்தை. நான் செஞ்சு செய்கிறது வந்து ரேஷன் அரிசியில் தான் செய்கிறேன். இந்த பணியாரம் ரொம்பவே சாஃப்டாக நல்லா வந்துச்சு. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியை வந்து ஒரு அஞ்சு ஆறு டைம் நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் அதை ஊற வைங்க. அப்போ தான் ஸ்மெல் நல்லாயிருக்கும். அந்த ரேஷன் அரிசியை அஞ்சு ஆறு டைம் நல்லா நல்லா கையால் உரசி உரசி தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதை ஊற வைங்க. வெந்தயம் ஊறுற தண்ணியிலையே அதை அரைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த வெந்தயம் வந்து இந்தளவுக்கு நீங்கள் சர்க்கரை போட்டால் தான் உங்களுக்கு கசப்பு தெரியாமல் இருக்கும். கண்டிப்பாக இதில் கசப்பு தெரியாது நான் சொல்கிற அளவில் போட்டிங்கன்னா. இதை விட அளவு அதிகமாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக பணியாரம் கசக்கத்தான் செய்யும். பதிமூணுலேருந்து பதினஞ்சு கிராம் கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா பணியாரம் சாஃப்டாக இருக்காது. பதினஞ்சு கிராமுக்கு மேலே சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக அதில் கசப்பு தட்டிடும். இந்த அளவில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கசப்பு தெரியவே தெரியாது. பாருங்கள், நம்ம பணியாரம் ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். பார்க்குறதுக்கே தெரியுதா?
இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பசங்க விடவே மாட்டாங்க. அந்தளவுக்கு இந்த பணியாரம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் எண்ணெய் ஊற்றியும் சுட்டு எடுத்துக்கலாம், இல்லை நெய் ஊற்றியும் நெய் பணியாரமாகவும் சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள். இங் இது செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்கள் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கலரே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதில் இந்த அளவுக்கு ரேஷியோவில் போட்டிங்கன்னா ஒரு ஐம்பது பணியாரமாவது செய்யலாம். நான் இதில் சோடாப்பு எதுவுமே ஆட் பண்ணலை. நார்மலான உப்பு, சர்க்கரை, அரிசி, வெந்தயம் அவ்வளோதான் நான் சேர்த்துருக்கேன். இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு தெரியுதா உள்ளே எப்படி மடல் மடலாக இருக்குன்னு. இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.